வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் மக்கள் விருப்பம் செய்திகள். பணி நிறைவு பாராட்டு விழா. சென்னை மாநகராட்சி ஊழியர் விழிப்புணர்வு சங்கம் 13வது மண்டல தலைவர் மின்துறை எஸ். தனசேகர் அவர்களின் பணி ஓய்வு பாராட்டு விழா சென்னை வேளச்சேரியில் 28/11/2025 அன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் எம்பி, முன்னாள் மேயர் சி. சிட்டிபாபு அவர்களின் மகன் சி. சுகுமார் மற்றும் 172வது வட்ட திமுக செயலாளர் பாட்ஷா, பாமக தமிழ்ச்செல்வன், 172வது வட்ட மின் பொறியாளர் மற்றும் மின் ஊழியர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள்.
வழங்கலாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லவனை எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்கள்.
என்று அபிராமி அந்தாதியிலிருந்து வாழ்த்துரை வழங்கி, கலையாத கல்வியும் குறையாத வயதும் கழுப்பிணி இல்லாத உடலும் மாறாத வார்த்தையும் தாழாத கீர்த்தியும் தடைகள் வாராத கொடையும் அன்பு அகலாத குடும்ப வாழ்க்கையும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய எல்லாம் வல்ல இறைவனை இதயத்தை மலராக்கி பக்தி எனும் நீரில் நனைந்து லட்சுமி நாராயணன் மலர் பாதங்களில் தூவி வணங்கி வாழ்த்தி அருள வேண்டுகிறோம். இத்திருச்சபையிலே வாழ்த்துரை ஜப்பானிலும் சைனாவிலும் சாகும் வரை உழைக்கிறார்கள். நமக்கு தான் ஓய்வு என்ற ஒரு வரையறுத்து 60 வயதை குறிப்பிட்டிருக்கார்கள். ஆனால் இவர் கடுமையான உழைப்பாளி. இதோடு நிற்காமல் இவருடைய வாழ்நாளில் பல சாதனைகளை சாதிக்க வேண்டும். வரும் சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக விளங்க வேண்டும். இவருடைய சந்ததி மென்மேலும் அனைத்து சிறப்புகளையும் பெற்று சீரும் சிறப்புடன் விளங்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு வாழ்த்துரை வழங்குகிறேன். ஐயா தலைமை உரை.
கூட்டத்தை வந்து நல்ல சிறப்பாக நடத்துறதுக்கு என்னையும் வாழ்த்துரை சொன்னதுக்கு அவங்களுக்கும் முதற்க நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தனசேகர் பற்றி சொல்லணுன்னா வந்து அவங்க எங்கள் குடும்பம் மாதிரி, வேறு நான் அதெல்லாம் சொல்ல முடியாது. என்னை வளர்த்தவங்க அவங்கெல்லாம், புரியுதுங்களா? அது அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மா தனசேகர் அவங்க அம்மாலாம் வந்து எங்களை நாங்கள் வந்து குழந்தையா இருக்கும்போது எங்களை வளர்த்த எங்கள் அப்பா எங்கள் குடும்பம்னா அவங்களும் ஒரு குடும்பம் மாதிரி தான். மற்றபடி அவரை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இவருக்கு வந்து சென்னை கார்பரேஷனில் நான் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வேலை வாங்கி கொடுத்தேன். வேலைக்கு போனார். ஆனால் இது வரைக்கும் அவருக்கு எந்த ஏடியும் அவரை அப்பாயிண்ட் பண்ணது நான் தான். என்ன கமிஷன் ஆஃபீஸில் பிஏ இருக்கும்போது நான் அவருக்கு ஏடி மாயவன் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட தான் இவர் ஒர்க் பண்ணார். பட் இது வரைக்கும் தனசேகர் இப்படி பண்ணார், இவர் இந்த தப்பு பண்ணார், இந்த குறை பண்ணார், இது வரைக்கும் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிற இந்த வரைக்கும் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டாக வந்தது கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அவர் வேலைக்கு போய் ஜாயின் ஆனார், அவரே அவரோட உழைப்பால் பர்மனெண்ட் ஆனார், எந்த இதுவும் ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் அவர் இது அவருக்கு அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ஜோனில் இருக்கும் போதும் அவர் அந்த எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் அவர் லைன்மேனாக இருந்தார். அவருடைய ஒர்க்கை கரெக்டாக பண்ணிடுவார், எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருக்க, மழை காலமாகட்டும் வெள்ள காலமாகட்டும் இருந்தாலும் அந்த டைமில் அவருடைய ஒர்க்கை வந்து இது பண்ணுவாங்க. யாரும் மேலதிகாரியும் எதுவும் வந்து இவர் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்ல அந்த மாதிரி இந்த.
29 வருஷம் வேலை செஞ்சுருக்காரு. அந்த உழைப்பு வந்து நான் 40 வருஷம் சென்னை கார்பரேஷனில் போனால் அவர் 30 வருஷம் பண்ணியிருக்காரு. ஆனால் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் வேலை செய்யறதுன்னா ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒன்றுனாலும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, இவன் அப்படி அப்படின்ட்டு. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் ஒரு சின்சியராக ஒர்க் பண்ணியிருக்காருன்னா இன்றைக்கி இந்த கூட்டம்லாம் வருதுன்னா அது அவருடைய உழைப்புக்கு தான் வரும். அவருடைய செயல் அந்த இதுவெல்லாம் வந்து இன்னொன்று நம்ம வந்து எல்லாருக்கும் உதவுற குணம் உள்ளவங்க. அதனால அவர் நிறைய பேருக்கு உதவுனால தான் இன்றைக்கி வந்து நீங்கள் வரீங்க. கீழ் மட்டத்துலேருந்து மேலே மட்டத்துக்கு வந்ததுனால எல்லாருக்கும் வந்து நல்லா பழகுவார். நல்ல அவருடைய இது என்ன பழகுற இதில் வந்து எந்த இது, நானும் அவரும் சின்ன வயசில் ஒன்றா தான் விளையாடி இருக்கோம். நான் இன்றைக்கி ஆஃபீஸில் அவரும் வந்து இதுதான். பட் ஆனால் எல்லாரும் ஒன்றா தான் விளையாடி இருக்கோம், ஒன்றா தான் போய் சாப்பிட்ருக்கோம், எவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோம், எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த பதவின்னு வந்த அப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க அந்த இது குடும்பம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து அந்த குடும்பத்துக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு நல்லா அவர் வந்து அவரோட டெவலப் பண்ணினார். இன்றைக்கி ஒரு அரசாங்க ஊழியராக அவர் இன்றைக்கி ரிட்டையர் ஆகிறாரு. அதே பிரகாரம் அவரை பார்த்தீங்கன்னா எந்த அந்த ஏடி எனக்கு சொல்லுவார், எங்கேருந்து மாயவன் சொல்லி, மாயவன் ஏடி வர என்கிட்ட அப்போ பேசும்போது, இப்போ எங்கேருந்துப்பா அமிச்சா, அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைப்பா, நான் கூட இருக்க வேணாம்ப்பா, அவரே பார்த்துப்பாருப்பா எல்லா வேலையும் அப்படிதான் எனக்கு சொல்லுவார். எங்கேயா நாங்கள் வழியில் பார்த்தாலும் ஹெட் ஆஃபீஸ் வருவார் மீட்டிங்க்கு, எப்படி சார் இருக்காரு தனா எப்படி இருக்கான்னு கேட்பேன். இல்லை இல்லைப்பா அவர் என்ன நான் தான், அவன் தான்ப்பா ஏடி, நான் இல்லைப்பா, அவன் அங்கே பார்த்துப்பான்ப்பா ஜோனில் அப்படி வேலை சொன்னது. அந்த மாதிரி எனக்கு கெட்ட பேர் இல்லாமல் நம்ம ரெக்கமெண்ட் பண்ண ஆள் வந்து கெட்ட பேர் இல்லாமல் நல்லா இது பண்ணி கொடுத்தாருன்னா தனசேகர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்சியர் ஒர்க்கர். மாநகராட்சியில் இந்த மாதிரி ஊழியர் இருப்பாங்களா? ஏன்னா யாரை பார்த்தாலும் இப்போ அவங்ககிட்ட போனால் என்னப்பா இந்த மாதிரி இதுன்னுவாங்க, கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றும் இல்லாமல் ஜோனுக்கு நம்ம சொல்லி அமிச்சோன்னா யார் அமிச்சாலும் அந்த ஒர்க்கை முடித்து கொடுப்பார். அந்த மாதிரி நல்ல குணம் உள்ளவர். இப்போ அவர் ரிட்டையர் ஆகிறது வந்து என்னன்னா, அவங்க ஒரு இதுவாக இருக்கு, என்னடா வீட்டில் போய் உட்காரணும், வீட்டில் நீ உட்கார வேண்டாம், நல்லா நான் மற்ற இதெல்லாம் பாரு, குடும்பத்தை பாரு. ஒரே ஒரு அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் என்ன சொன்னா, இவ்வளோ நாள் உங்களுக்கோசம் உழைச்சாரு, இப்போ நீங்கள் அவரை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் அவரும் இது பண்ண போகிறார், அதனால் நீ வந்து உன் கை உன்னோட இது பார்த்துங்க, நீங்கள் தான் உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், சரிங்களா? மாப்பிள்ளையும் பார்த்துக்கணும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா ரிட்டையர் ஆனோடனே ஒரு ஃபீலிங் வந்துடும். டெய்லி ஆஃபீஸ் போய் எனக்கு கூட நான் ஒரு 6 மாதம் ரிட்டையர் ஆகி உட்காந்தோடனே வீட்டில் உட்காந்து போர் அடிச்சிச்சு, ஏதாவது நான் இதில் வெளியில் போயிடுவேன். பட் அந்த மாதிரி வெளியே போனால் தான் இருக்கும். இல்லைன்னா வீட்லேயே உட்காந்துட்டோன்னா என்ன ஆகிடும்னா, என்னடா நம்ம தனியாக உட்காடுறோமே அப்படின்னு ஒரு இதான். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லாமல் நிறைய கோயில் குளங்கள்லாம் ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, பேரன் பேத்தியோட நல்லா டைம் என்ஜாய் பண்ணு, உன்னோட ரிட்டையர்மெண்ட்டை நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொண்டு பிரார்த்திக்கிறேன்.
இருந்தாலும் நம்ம நண்பனுடைய இந்த பணி விழாவில் கலந்துக்கணும்னு வந்தேன். நான் இந்த டிவிஷனுடைய வட்டச்செயலாளர் 10 வருஷமாக பணியாற்றிருக்கேன் திமுகவில். இதுக்கு நம்ம தனசேகர் வந்து அதாவது எந்த ஆட்சி வந்தாலும் தப்பாக நினைச்சக்கூடாது. அவர் ஊழியர், அரசு ஊழியர், எல்லாருக்கும் எந்த சொன்னாலும் இந்த பகுதியில் இந்த அவர் பணியை நிறைவாக பணி செஞ்சிருக்காரு. கம்ப்ளைண்டே இல்லை. மற்ற துறையில் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இந்த துறையில் கம்ப்ளைண்டே இல்லை. தொடர்ந்து ஒரு டக்கு சொன்னால் உடனே அதை செஞ்சு சரி பண்ணி அது நம்ம சொந்த ஊராக பார்த்துனார். இந்த டிவிஷனை நல்லா சிறப்பாக பணி செஞ்சார். இன்னொரு தகவல் என்ன சொன்னால், இப்போ வந்து இதுக்கு முன்னாடி பேசுகிற அண்ணன் சுகுமார் அவர்கள் பேசுனாங்க. அவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாள் மேயர் அண்ணன் சிட்டிபாபுடைய மகன் அவர். தலைவரை நீ முதல்வரை காப்பாத்தின, தன் உயிரை கொடுத்து காப்பாற்றவுடைய மகன். அவர் வாழ்த்துறது நம்ம நாட்டில் சிஎம்ஏ வந்து வாழ்த்துற மாதிரி அர்த்தம். நண்பராக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அவருடைய பணியை வாழ்த்துறது இது வாழ்த்து வந்து பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சுகுமார் வந்து தொடர்ந்து, ஏன்னா அவர் டிவிஷன் செக்ரட்டரி உங்களோட கோபி தானே அதான் நண்பர். நான் சேப்பாக்கத்தில் தொடர்ந்து எல்லாரும் பழக்கம், எல்லாருடைய சுரேஷ்லேருந்து ராஜேந்திரன்லேருந்து இன்னைக்கு முதல்ல தம்பி மாதிரி தொடர்ந்து அங்கே நண்பர். இவரோட சேர்ந்து கோபி தான், நம்ம சுகுமார் டிவிஷன் கோபி தான் தொடர்ந்து பேசியிருப்போம். அவர் வந்து வாழ்த்துறது நான் சொன்ன மாதிரி பெரிய வாழ்த்து. ஏன்னா அவருடைய செயல்பாடு செயல் தனசேகர் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காரு. நம்ம உடம்பு முடியல. நம்ம சொல்லிட்டு நேற்று கேட்டேன், என்ன பண்ண கேட்டேன், என்ன ஒரு பண்ண கேட்டேன். இந்த விழாவில் ஏதோ நான் வந்தால் போதும் அப்படின்னாரு. தொடர்ந்து கூட இருப்போம், அவர் கொடுத்தீங்கன்னா இருப்போம். எனக்கு ரிக்வெஸ்ட் கொஞ்சம் மறுபடியும் இதே இடத்துல இதே அந்த பணியில் கொஞ்சம் முடிஞ்ச ஒரு போட முடியுமா ஏதாவது தினசரி? ஆமாம், ஏன்னா அவர் எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா ஊரை நல்லா வெளிச்சமாக வச்சுக்கினாரு. மறுபடியும் எங்க நல்ல நினைக்கிறேன். கொஞ்சம் அவருக்கு அந்த விருப்பம் தான் வாழ்த்துறது. எங்கேயும் போகாது. கண்டிப்பாக சிறப்பாக செயல்பட்டுருக்காரு. அதை செய்து கொடுத்துருக்க வேண்டி விடைபெற நன்றி, வணக்கம்.